அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய மந்திரம் வந்து ரொம்ப ஈஸியான மந்திரம். அதே சமயத்தில் உங்களுக்கு உடனடி பலன் தரக்கூடியது. பல பேருக்கு இருக்கிற சந்தே சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரியான வசிய மந்திரங்கள் சொன்னால் எங்கேயாவது பக்க விளைவுகள் ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால நிறைய பேர் பண்ணாமலே இருக்காங்க. அப்படிலாம் எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. நம் முன்னோர்கள் அனுபவத்தில் கண்டு வெற்றி கண்ட மந்திரங்களில் இதுவும் ஒன்று. ஆகையால் தைரியமாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் பயமின்றி பண்ணக்கூடிய அற்புதமான, செலவில்லாமல் ஒருத்தரை வசியம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் இது. பழமையான புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ண வேண்டிய நாள் என்ன, நேரம் என்ன, எந்த திசையை நோக்கி நீங்கள் உட்காந்து பண்ணால் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும், அதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்த்துடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நபர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் கூட பண்ணலாம். அதாவது இல்லற வாழ்க்கையில் இனிமை காண முடியவில்லை, கணவர் சரியில்லை, வேறு ஒருத்தர்கிட்ட தொடர்பில் இருக்காங்க, என்னை வந்து கவனிக்கவே மாட்டேன்றாங்க, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வருது, சண்டை போடுறாங்க, எங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைனாக்கா இந்த மந்திரத்தை பண்ணலாம். அதே மாதிரி கணவன்மார்கள் மனைவியிடையே பிரச்சனை அடிக்கடி வருதுன்னா கூட பண்ணலாம். லவ்வர்ஸ் கூட அடிக்கடி பிரச்சனை வருதுன்னா கூட பண்ணலாம். அடிக்கடி சண்டை சச்சரவு வருது, எங்கள் காதல் திருமணத்தில் முடியும்னு பார்த்தா அது முடியாத போல இருக்கே, நின்றுடும் போல இருக்கே அப்படின்னு பயப்படுறவங்க பயப்படாதீங்க. இந்த மந்திரத்தை பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். இதை ஆரம்பிக்க வேண்டிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா புதன்கிழமை ஆரம்பிக்கலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆரம்பிக்கலாம். குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது கிழக்கு முகமாக உட்காந்து பண்ணுங்கள், ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும் உங்களுக்கு. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இந்த மந்திரத்தை சொல்லி நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறை பண்ணுங்கள். அதிகபட்சம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணலாம். ருத்ராட்சமணி மாலை கொண்டு, ஸ்படிகமணி மாலை கொண்டு பண்ணலாம். வெறும் தரையில் உட்காந்து பண்ணாதீங்க, பாய் போட்டு உட்காந்து பண்ணுங்கள். பூஜை ரூமில் பண்ணலாம், அல்லது தனிமையான இடத்துல ஒரு இடத்துல தேர்ந்தெடுத்து பண்ணலாம், அல்லது ஒரு சேர் மாதிரி போட்டு உட்காந்து கூட பண்ணலாம். நூற்றி எட்டு முறை அதுக்கு மேலே கூட பண்ணலாம். இம்மிடியட் ரிசல்ட் தரக்கூடியது. தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் பண்ணிகிட்டே வாங்க, அதுக்குள்ளாடியே உங்களுக்கு ரிசல்ட்டு முழுமையாக கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். உங்கள் மீது அதிக அன்பு, பாசம், நேசம் ஏற்பட்டு உங்களை விட்டு பிரியாத ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கு உருவாக்கிவிடும் இந்த மந்திரம். ஸ்க்ரீனில் பார்க்குற மந்திரம். இப்போ மந்திரத்தை பாருங்கள். ஓம் ரீம் நமோ பகவதி சர்வஜன மனோகரி ஸ்ரீ புருஷ வசங்கரி க்ளீம் க்ளீம் மமா வசம் குரு குரு சுவாஹா. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பொறுமையாக பண்ணுங்கள். கொஞ்சம் நேரமானாலும் பரவாயில்ல. இது பண்ண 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 உங்களுக்கு ஸ்பீடு அதிகமாகிடும். மந்திரமான படம் ஆகிடுச்சுனாக்கா ஸ்பீடு அதிகமாகிடும். அதுக்கப்புறம் எண்ணிக்கை பார்க்காம பண்ண பண்ண நீங்கள் யாரை நினச்சிக்கிட்டே பண்ணுறீங்களோ அவங்க உங்களுக்கு வசியமாவது உறுதி. மீண்டும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தோடு அடுத்த பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.